அனைவருக்கும் வணக்கமுங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரலக்னங்களின் பாதகஸ்தான விளக்கம், சரலக்னங்களின் பாதகாதிபதிகளோட விளக்கம். சரிங்களா? சரலக்கணங்களோட பாதகஸ்தான விளக்கமே, அந்த லக்னங்களோட பாதகாதிபதிகளோட விளக்கமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? அந்த விளக்கங்களையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்றுக்கு நேற்றைய வீடியோவில் வந்து ஸ்திரலக்னங்களுக்கு பாதகஸ்தானங்கள் அப்படிங்கிறதுமே மாறுபட்டிருக்குது, பாதகாதிபதிகள் வந்து மாறுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து சரலக்னங்களுக்கு உண்டான பாதக விளக்கங்கள், அந்த பாதகாதிபதிகளோட விளக்கங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரம் அப்படிங்கிறது வந்து மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகளும் வந்து சரராசிகள். இது வந்து லக்னமாக அமைஞ்சதுன்னா இவைகள் வந்து சரலக்னங்கள். சரிங்களா? மேசம், கடகம், துலாமு, மகரம் இந்த நான்கு ராசிகளும் வந்து சரம். சரம் அப்படின்னா வந்து வேகம் அப்படின்னு அர்த்தம், நகரம் தன்மையுடையது. திறம் அப்படின்னா வந்து நகராத தன்மை, நிலைத்த தன்மையுடையது. உபயம் அப்படின்னா வந்து நகர்ந்தும் நகராமலும், அதுதான் வந்து உபயம் அப்படிங்கிறது விளக்கம். நகரமும் செய்ய நகரமும் இருக்குது, அதுதான் வந்து உபய லக்னங்கள். சரலக்னங்கள் அப்படிங்கிறது வந்து நகரும் லக்னங்கள். சரிங்களா? நான் இயங்கிக் கொண்டே இருப்பவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்திரலக லக்னக்காரர். ஸ்திரலக்னக்காரர் வந்து நிலைத்த தன்மையுடையவர்கள். சரிங்களா? இந்த சரலக்கணங்களுக்கு வந்து பாதகஸ்தானம் வந்து பதினொன்றாம் ஸ்தானம். சரிங்களா? நேற்று வந்து ஸ்திரலக்கணங்களுக்கு வந்து சொல்லி வந்து விளக்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து சரலக்கணங்கள் அப்படிங்கிற இந்த நான்கு லக்கணங்களுக்கு வந்து பதினொன்றாம் ஸ்தானம் தான் வந்து பாதகஸ்தானம். இதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. நேற்றுக்கு வந்து சிறு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது அப்படின்னு சொல்லி நான் அந்த அந்த ஸ்தானத்தையும் அந்த அந்த பாதகஸ்தானத்தையுமே அந்த பாதகாதிபதிகள் யார் யார் அப்படிங்கிறத விளக்கியிருந்தேன். மாறுபட்டு அது வந்து வந்தது. இதில் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த சரலக்கணங்களுக்கு உண்டான பாதகாதிபதினா பதினொன்றாம் அதிபதி அதிபதிகளை தான். சரிங்களா? மேசத்துக்கு வந்து சனி வந்து பாதகாதிபதி, பதினொன்றாம் அதிபதி. கும்பம் மேசத்துக்கு வந்து பதினொன்றாம் ஸ்தானம். அதே மாதிரி கடகத்துக்கு வந்து பதினொன்றாம் ஸ்தானம் வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து அந்த கடக லக்கணத்துக்கு வந்து பாதகஸ்தானம், பாதக இடம். சரிங்களா? ரிஷபம் அப்படிங்கிறது பாதக இடம். அதே மாதிரி வந்து துலா லக்கணத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம் வந்து சூரியனோட சிம்மம். சரிங்களா? அந்த சூரியன் வந்து பாதகாதிபதி, அந்த பதினொன்றாம் ஸ்தானம் வந்து பாதகஸ்தானம். இதே மாதிரி வந்து மகரத்துக்கு பதினொன்றாம் இடம் வந்து விருச்சிக செவ்வாய், விருச்சிக ராசியுமே அந்த அதன் அது அதன் அதிபதி செவ்வாய் வந்து பாதகம் ப்ளஸ் வந்து பாதகாதிபதி. சரிங்களா?
இந்த லக்னங்களுக்கு வந்து பாதகாதிபதிகளாக வர்றவங்க வந்து கடும் எதிரிகளாக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? நேற்றுக்கு வந்து நேற்றைய ஸ்திரலக்னங்களுக்கு வந்து பாதகாதிபதிகள் வந்து பாக்கியாதிபதிகளாக வந்ததுனால அது வந்து மாறுபட்டு இருந்தது அப்படின்னு விளக்கியிருந்தேன். இந்த லக்னத்துக்கு வந்து இந்த லக்னங்களுக்கு வந்து ஏன் வந்து பாதகாதிபதிகள் மாறுபடவில்லை என்றால், இவங்களுக்கு வந்து வரக்கூடிய பதா பாதகாதிபதிகள் அப்படிங்கிறவங்க வந்து கடுமையான எதிரிகள் அப்படிங்கிறத இதில் வர்றாங்க. சரிங்களா? அதாவது மே மேஷத்துக்கு வந்து சனி வந்து செவ்வாய்க்கு வந்து சனி வந்து கடுமையான பகை. அதே மாதிரி வந்து கடக கடகாதிபதி சந்திரனுக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது கடுமையான பகை. அதே மாதிரி வந்து துலாமோட ராசி, அதாவது துலாம் வந்து ஒரு சரராசி, அது அதன் அதிபதி வந்து சூரியன், பதினொன்றாம் அதிபதி சூரியன். அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியான சூரியனும் வந்து கடும் பகை அப்படிங்கிறனால இது பாதகம் அப்படிங்கிறது பொருந்தது. அதே மாதிரி வந்து மகரத்துக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி செவ்வாய், அது சனி செவ்வாயோட காம்பினேஷன் அப்படிங்கிறனால இது வந்து கடுமையான பாதகங்கள் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இப்போ வந்து பாதகம் அப்படின்னா எப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த லக்னங்களுக்கு உதாரணமாக வந்து துலா லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். துலா முரு வந்து சரா லக்னம். இந்த லக்னத்துக்கு பாதகம் வந்து பதினொன்றாம் இடம் சிம்மம். சரிங்களா? அந்த சிம்மாதிபதி வந்து பாதகாதிபதி. இதுக்கு எப்படி பாதகம் நடக்குது அப்படின்னா, இந்த பாதக ஸ்தானத்தில், சரிங்களா, இந்த பாதக ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்குதோ அந்த பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தோட உயிர்காரங்கள் தான் வந்து பாதகங்கள் நடக்கும். சரிங்களா? ஜடக்காரங்கள் அப்படிங்கிற வந்து பாதகங்கள் இருக்காது. இதே பதினொன்றாம் இடம் வந்து லாபஸ்தானம் வர்றதுனால அந்த லாபங்களை கொடுப்பதில் வந்து பாதகங்கள் இருக்காது. உயிர்காரங்களான அந்த பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருக்குதோ அதன் உயிர்காரங்களில் வந்து பாதிப்புகளை அடையும் அடைய வைக்கும். அதில் தான் பாதகத்தை கொடுக்கும். உதாரணமாக வந்து இந்த லக்னத்துக்கு வந்து பதினொன்றாம் இடமான சிம்மத்தில் வந்து சந்திரன் நம்பர் இருந்தாருன்னா சந்திரன் நம்பர் இருந்தாருன்னா தாயாருக்கு வந்து சந்திரன் அப்படிங்கிறது தாய். சரிங்களா? தாயாரோட உயிர்காரங்கள் வந்து பாதிப்புகளை கொடுக்கும். தாயாருக்கும் ஜாதகருக்கும் வந்து உறவுகள் வந்து உறவுகளில் வந்து பிரிவினைகள் இருக்குது. சரிங்களா? அல்லது அவங்களோட கேரக்டர் வைஸாக வந்து வித்தியாசங்கள், கேரக்டர் வைஸாக வந்து சில குளறுபடிகள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். உயிர்காரங்களில் வந்து பாதிப்புகள் இருக்குது. இதே மாதிரி உடல் ஆரோக்கியம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. சரிங்களா? உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இருக்காது, நோய் நொடிகளோடு இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி உயிர் காரங்களில் தான் வந்து இது வந்து பாதகங்களை வந்து செய்யுது. சரிங்களா? ஜடக்காரங்களான மற்ற எதுலேயுமே வந்து வேலையோ அல்லது லாபமோ, சரிங்களா, அல்லது வந்து ஒரு ஜட காரகம் சொத்துக்களோ இதுல வந்து பாதகங்களை செய்கிறது இல்லை. உயிர் காரகங்கள் தான் வந்து பாதகங்களை செய்யுது. இதே மாதிரி தான் வந்து மற்ற மூணு சரலக்கணங்களுக்கு வந்து பாதகங்கள் அப்படிங்கிறது நடக்குது. சரிங்களா? சரி, இந்த பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா, சரிங்களா, பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த அதிபதி வந்து எங்கே எந்த ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறாரோ, சரிங்களா, அந்த ஸ்தானம் வந்து லக்னத்துக்கு எந்த உயிர்காரமாக வருதோ அதில் வந்து பாதிப்புகள் நடக்குது. சரிங்களா? இப்போ வந்து இதே துலா லக்னத்துக்கு வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து கும்பராசி. சரிங்களா? கும்பராசி. இந்த கும்பராசியில் போய் சூரியன் அமர்ந்திருந்தார்னா, கும்பராசியில் போய் சூரியன் பதினொன்றாம் அதிபதியான பாதகாதிபதி போய் கும்பராசியில் இந்த லக்னத்துக்கு அமர்ந்திருந்தார்னா அஞ்சாம் ஸ்தானமாக வருது. அங்கே போய் அமர்ந்திருந்தார்னா எதன் வழியில் பாதிப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சரிங்களா, எதன் வழியில் பாதிப்பு இருக்கும் அப்படின்னா குழந்தைகளின் வழியில் வந்து பாதிப்பு இருக்கும். குழந்தைகளோட வழியில் வந்து அவங்களோட உயிர் காரகங்களில் வந்து பாதிப்பு இருக்குது. சரிங்களா? அது குழந்தையே இல்லாமல் போயிடலாம். குழந்தை இல்லாமல் போயிடலாம். குழந்தை இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து நமக்கும் அவங்களுக்கும் வந்து பிரிவினைகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது அல்லது. சரிங்களா? இந்த மாதிரி உயிர் காரகங்களில் தான் வந்து அந்த பாதகாதிபதி வந்து செயல்படுவார். அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் வந்து முதல்ல அந்த பாதகம் அப்படிங்கிறத எடுத்து செய்யும். அந்த அப்படி எடுத்து செஞ்சுது அப்படின்னா வந்து அந்த பாதக அதிபதி எங்கே இருக்கிறாரோ அங்கே வந்து பாதகம் நடக்காது. சரிங்களா? இப்போ பாதகாதிபதி வந்து இதே துலா லக்னத்துக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி சூரியன் வந்து ஏழாம் இடத்துல இருக்காருன்னா, அதாவது ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து மேசராசி வரும், மேச லக்கம் மேசமாக வரும். மேசத்தில் வந்து சூரியன் பாதகாதிபதி அமர்ந்தாருன்னா, சரிங்களா, பாதகாதிபதி அமர்ந்திருந்தாருன்னா இந்த பாதக ஸ்தானத்தில் பாதக இந்த பாதக அந்த பாதகாதிபதி சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல அமர்ந்திருந்ததுனால அந்த அஞ்சாம் இடத்துல பாதகம் செஞ் செய்து விட்டதனால் இந்த பாதகாதிபதி வந்து அமர்ந்த ஸ்தானத்தில் பாதகங்கள் நடக்காது. சரிங்களா? இது வந்து நிறைய குழப்பிக்கிறாங்க மக்கள். சரிங்களா? ஜோதிடர்களே வந்து இதில் நிறைய குழப்பங்களோட தான் வந்து பலன்களை சொல்லிகிட்டு இருக்கிற இருக்கிறாங்க இது வரைக்குமே. சரிங்களா? பாதகம் அப்படிங்கிறது வந்து உயிர்காரங்கள், லக்னம் அப்படிங்கிறது உயிர் புள்ளி. சரிங்களா? அந்த லக்னத்திலிருந்து தான் வந்து பாதகத்தை நம்ம எடுக்கிறோம். ராசியிலிருந்து பாதகத்தை எடுக்கிறது இல்லை, லக்னத்திலிருந்து நம்ம பாதகத்தை எடுக்கிறோம். அதனால் லக்னம் அப்படிங்கிறது உயிர் புள்ளி. அந்த உயிர் புள்ளிக்கு வந்து எந்த ஸ்தானம் வந்து பாதக ஸ்தானமாக நடக்குதோ அந்த ஸ்தானத்தின் உயிர் காரகங்களில் தான் வந்து பாதகங்கள் அப்படிங்கிறது வந்து நடக்குது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.